பிருந்தாவனத்திலே பூஜை பண்ணி அங்கேயே இருந்து அவர் எனக்கு கொடுத்து விட்டது. கோவில்ல இருந்து நெரூர்ல இருந்து கொடுத்து விட்டது, சமாதியில இருந்து. அது காணாம போயிடுத்து. நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவங்களுக்கு நான் போட்டோ எடுக்கச்ச இந்த இடத்த வித்துட்டு வேற இடம் வாங்கிடுவோம், அதாவது பாலா கோயில் கட்ட வாங்கின இடத்த வித்துட்டு வேற இடம் வாங்கிடுவோம். சுவாமி முன்னால ஒரு ஜனம் போய் நின்று கேட்டேன், எனக்கு இத்தனை கஷ்டம் கொடுத்து இந்த கஷ்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் நான் வாங்கினதை வித்து மறுபடியும் வாங்கி இதெல்லாம் எப்ப நடக்கும்ட்டு ஒரு நிமிஷம் கண் கலங்கி நின்னேன். என்னோட குருநாதர் வந்து எனக்கு ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணார் சுவாமி. அதை வாங்கி கட்ட கஷ்டப்படும் பொழுது அவர் சொன்னார், ஜெய் குருதேவ், ஜெய் பாலா. என்னோட ஜென்மாந்திர குரு வந்து நெரூர் சதாசிவ பிரமேந்திரா, அவர் தான் என்னோட ஜென்மாந்திர குரு. அந்த குருநாதரோட அனுகிரகத்துல தான் அவர்களோட அந்த சங்கரமடம் பீடம் சார்ந்தவர்களே ஜெபம் பண்ணணும்னு சுவாமியோட உத்தரவு. அதேபடிதான் ஜெபமானது. பெரியவா தான் எனக்கு வந்து நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து பெரியவா மேலதான் எனக்கு பக்தி அதிகம். பெரியவாளோட அருளாசியால தான் என்னோட குருநாதரை கண்டுபிடிக்க முடிஞ்சது, சுவாமிகளை கண்டுபிடிக்க முடிஞ்சது. பெரியவா தான் என்னோட குரு, என்னோட ஜென்ம குரு. நான் வாழ்க்கையில தேடி வந்த அந்த குரு தேடலுக்கு அடையாளம் கொடுத்தது பெரியவா தான். குரு வந்து கிடைப்பாரா, குரு நம்ம வாழ்க்கையில குருங்கிற ஒருத்தர் இருப்பாரா, நமக்கு அதெல்லாம் நடக்குமாங்கிறது கூட ஒரு காலத்துல கடினமா இருந்தது. சுவாமி தான் அதெல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா கண்ணுல வந்து எப்படி சொல்றது, கண்ணாடி முன்னால காட்டுற மாதிரி என்னை எந்தெந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் எதையெல்லாம் காட்டணுமோ சுவாமி என்னை இவ்வளவு தூரம் வழி நடத்திட்டு வந்தது பெரியவா நெரூர் சதாசிவ பிரமேந்திராள். அதனால எப்பவுமே எங்களோட கடினமான சூழல்கள்லையும் சந்தோஷமான சூழல்கள்லையும் என்னோட குருநாதரை போய் பார்த்து நெரூர்லையும் சரி காஞ்சி மடத்துலையும் சரி சுவாமிகளோட வழிபாடுகள் தொடர்ச்சியா செய்தது பின்னதான் எந்த ஒரு காரியத்தையுமே எடுத்து செய்வோம். அதே மாதிரி நெரூர் பக்கத்துல கரூரார்னு ஒரு சமாதி இருக்கு, சிவசமாதி. அந்த குருநாதரோட அனுகிரகமும் நிறைய, யோகிராம் சுரத்மார் அவரோட கடாட்சியமும் நிறைய. இங்க இந்த அறைக்கு பேரு குருவரை அப்படின்னு பேரு. இங்க இருக்கக்கூடிய குருமார்கள் எப்பவுமே இதுக்குள்ள வியாபிச்சுட்டு இருப்பாங்க. இந்த அறைக்குள்ள வெளி மனிதர்கள் யாரும் வர முடியாது. குருவுக்கான இடம். எங்களோட குரு, எங்களோட ஜென்ம குரு, மானசீக குரு, தீட்சாநாம குரு, அவங்கெல்லாம் இந்த அறைக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கதா அர்த்தம்.
கோவில் கட்டணுங்கிறதுக்காக நான் இரவு பகலா எழுதின ஒரு கோடி அந்த ராமநாமத்தை இந்த பூமிக்குள்ள இதுக்குள்ள வச்சுதான் அந்த பீடம் அமைச்சிருக்கோம். நெரூர் சாமியோட மிருதுஞ்சி மண்ணு, அவரோட விபூதி, சுவாமியோட அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வில்வ மரம் இருக்கும் சமாதியில, அந்த வில்வம் காய் அதெல்லாம் அந்த பூமிக்குள்ள வச்சு இந்த அறை அமைக்கப்பட்டிருக்கு. அதனால சுவாமிகள் இங்க எப்பவுமே தியானிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களோட ஸ்பரசம் எப்பவுமே இதுக்குள்ள இருக்கு. இந்த காந்த சக்தி போல அவர்களோட அருளாசி இருக்கிறதா இந்த அறைக்குள்ள அர்த்தம். அதனால எனக்கும் என்னோட குருவுக்குமான அறை இது. இங்க எப்பவுமே தனிமை, இறைவனோட நாமம், குருவோட ஆசிதான் இதுக்குள்ள அதிகபட்சம் உலாவிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் அந்த இடத்துல வந்தா சத்தம் போடக்கூடாது, அதிகமா பேசக்கூடாது. அதோட அருளை உணர்வதற்கு இங்க மனசார உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணா சில நேரங்கள்ல ஓங்காரம், அந்த ஓம்ங்கிற சத்தம் கேட்கும். சில நேரத்துல ராம்ங்கிற அந்த ராமநாமத்தோட சத்தம் கேட்கும். அது உள்ளார்ந்து ஜீவித்து அனுபவிக்கணும். அதனால என்னோட குரு கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து இத்தனை தூரம் இந்த பீடத்தை அமைச்சு இத்தனை தூரம் என் கூடவே இருந்து சுவாமிகள் என்ன அருளாசி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ இடையில கூட தாராம்மா கேட்டாங்க, நீங்க சுவாமியை பத்தி கொஞ்சம் பேசணும், குருவை பத்தி பேசணும் அப்படின்னு. நம்ப மாட்டீங்க, இப்ப நடந்தது. அவங்களுக்காக நான் ஒரு பெட்டிக்குள்ள போய் பாலாவோட போட்டோவை எடுக்க போனேன். நான் வச்சு வீட்டுல வணங்கின சுவாமியை வந்து கும்பாபிஷேகத்துல இருந்து காணும் இந்த போட்டோவை. அது எனக்கு பிருந்தாவனத்திலே பூஜை பண்ணி அங்கேயே இருந்து அவர் எனக்கு கொடுத்து விட்டது. கோவில்ல இருந்து நெரூர்ல இருந்து கொடுத்து விட்டது, சமாதியில இருந்து. அது காணாம போயிடுத்து. நான் அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவங்களுக்கு நான் போட்டோ எடுக்கச்ச இப்போ அந்த போட்டோ வந்து என் கையில கிடைச்சது, இப்ப கிடைச்சது. அதை இப்ப உங்களுக்கு நான் காட்ட சொல்றேன், கொஞ்ச நேரம் கழிச்சு காட்ட சொல்றேன் அந்த படத்தை. ஏன் அப்படின்னா நான் அதை எடுத்துட்டு வந்து உட்கார்றேன், அவங்களும் சொல்றாங்க நீங்க சுவாமியை பத்தி கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்ட்டு. அது ஒரே நேரத்துல சில விஷயங்கள் நடக்கும். மிராக்கள் எனக்கு மட்டும் நடக்கணும்னு இல்லை, அது நம்மளை சார்ந்தவங்கெல்லாம் சில அனுபவங்களை அனுபவிக்கும் போது அதோட கிருபை இருக்கும். சுவாமிகள் அது மாதிரி திகம்பரமா உள்ளவர், நெரூர்ல மௌனமா இருந்தவர். சுவாமிகளோட யாத்திரையை நான் தொடங்கும் பொழுது நெரூர், கும்பகோணம், சுவாமிமலை இப்படி ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் தொடர்ச்சியா சுவாமியை போய் ஆராதிச்சுட்டு திரும்பி வரும்பொழுது எனக்கு கிடைச்ச படம் அது காணாம போன படம். அது இன்னைக்கு கிடைச்சது. சுவாமி மறுபடியும் திரும்ப திரும்ப என் கூட அது விளையாண்டுட்டு இருக்காருன்னு நினைச்சு இன்னைக்கு அதை நான் ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணமா சொல்றேன்.
அதே மாதிரி சுவாமிகள் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. கோவில் கட்டணும், கட்டிடலான்ட்டு பிருந்தாவனத்துக்கு போயாச்சு. பத்திரப்பதிவு பேப்பரை கொண்டு சுவாமி கிட்ட வச்சாச்சு. சுவாமியோட பிளஸிங் கிடைச்சிருச்சு. சுவாமி வில்வங்காய் அங்க இருக்கக்கூடிய பொருளெல்லாம் பிருந்தாவனத்துல இருக்கவங்க கொடுத்து இந்த சேத்திரத்துல கொண்டு போய் வைங்கன்னு சொல்லியாச்சு. அது கொஞ்சம் ஏதோ சின்ன பேப்பர் விஷயம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனது. டிவோட்டிஸ் எல்லாம் சொன்னாங்க, இந்த இடத்த வித்துட்டு வேற இடம் வாங்கிடுவோம், அதாவது பாலாவு கோயில் கட்ட வாங்கின இடத்த வித்துட்டு வேற இடம் வாங்கிடுவோம். சுவாமி முன்னால ஒரு ஜனம் போய் நின்று கேட்டேன், எனக்கு இத்தனை கஷ்டம் கொடுத்து இந்த கஷ்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் நான் வாங்கினதை வித்து மறுபடியும் வாங்கி இதெல்லாம் எப்ப நடக்கும்ட்டு ஒரு நிமிஷம் கண்கலங்கி நின்னேன். துரைப்பாக்கம் அந்த OMRல வீடு இருக்கு. அக்கா நந்தலாலா அகிலாண்டேஸ்வரி அக்கா வந்து அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்க ஒரு குரு, நந்தலாலா கோவில் கட்டினவங்க. பெரியவா வந்து சொல்லி அவங்க யாருன்னு உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி அக்கா சாச்சாச்சு எவ்வளோ பேருக்கு பெரிய பெரிய அருளாசி பண்ணாங்க. அக்கா வந்து இருந்த வீடு. அந்த வீட்டுல கேட்டேன், அக்கா கூடவே இருக்கிறா, பெரியவா இருக்கிறார், சுவாமி இருக்கிறார், எனக்கு ஏன் சோதனைன்னு. வீட்டுக்கு முன்னால பெரிய கருநாகம் வந்து நின்னது. எங்க டிவோட்டி 10 பேர் இருந்தா 10 பேர் முன்னால இருந்தது. நான் சொன்னேன், அந்த இடத்த விற்க மாட்டேன்னு சொல்லுங்க போயிடும்னு. அதை சொன்ன அடுத்த ஜனம் வடக்கே இருந்து வந்த பாம்பு அப்படியே தெற்க திரும்பி போயிடுது. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம மனசார உண்மையா மனசுரத்தையோடு ஒரு விஷயத்த செஞ்சோம்னா இறைவன் நமக்கு வந்து பரிபூர்ண அருளாசி பண்ணுவார். பண்றார், பண்ணிட்டு இருக்கார். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விஷயங்கள் சொல்லி மாளாத விஷயங்களை ஆண்டவன் பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி என்னோட குருநாதர் வந்து எனக்கு ஒரு பெரிய அனுகிரகம் பண்ணார் சுவாமி. அதை வாங்கி கட்ட கஷ்டப்படும் பொழுது அவர் சொன்னார், அக்காவையும் பெரியவாளையும் நினைச்சுக்க, அன்னைக்கு அந்த காரியம் பூர்த்தி ஆகும்னா. நான் என்னோட குருநாதர் நெரூர் சதாசிவ பிரமேந்திரா சொல்லி முடிச்ச அந்த சொப்பனமான நிமிஷம் அக்காவும் பெரியவாளும் காட்சி கொடுத்தா. அதுக்கப்புறம் அக்கா பெரியவா நெரூர் சதாசிவம் சுவாமியோட அருளாலே முழுசா இந்த கோவில் கட்டப்பட்டது. என்னோட கங்கோத்ரி சுவாமி என்னோட நாம தீட்சை கொடுத்து என்னோட பிறவி நாமத்தை மாத்தி எனக்கு ஜெப தீட்சை கொடுத்து எனக்கு பூர்ண விஷயம் சில மங்களமான விஷயமெல்லாம் பண்ணவர். என்னோட குருநாதரோட பேரை, அவர் பேரை நான் சொல்லக்கூடாது, ஏன்னா தீட்சா நாமம் பண்ண குருவோட பேரை சொல்லக்கூடாது. அதனால நான் கங்கோத்ரி சுவாமிகள் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அவரோட பேரை சொல்ற அளவுக்கு அடியனுக்கு தகுதி இருக்கான்னு தெரியாது. ஏன்னா நமக்கு முன்னால இருக்கக்கூடிய தீட்சாநாம குரு பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அவருக்கும் இந்த நேரத்துல நான் ரொம்ப தாழ்மையான என்னோட மனம் சார்ந்த அன்பை பகுமாறிக்கிறேன். இதுல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா காகபுஜண்டர் இருப்பார், அகஸ்தியர் இருப்பார்.
சுகப்பிரம ரிஷி, இப்படி சித்தர்களா இதுக்குள்ள இருக்கக்கூடிய இடம். இதுல அவர்கள் எல்லாரோட ஆசியில தான் இவ்வளவு தூரம் இது நடந்துகிட்டு இருக்கு, நடத்திக்கிட்டு இருக்கார்கள். பாலையை இங்க தியானிச்சுக்கிட்டு இருக்காங்க, சூட்சுமமாவும் இருக்கிறாங்க. இங்க உண்மையிலேயுமே சித்த புருஷர்கள் இங்க வந்து மாடியில உள்ள அறையில சயன அறைக்குள்ள அப்படி தனிமையா இருப்பாங்க. அதனாலதான் இங்க நிறைய நேரம் ஆட்களை நாங்க இருக்க விடுறதில்ல, தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நினைப்போம், சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்னு நினைப்போம். முடிஞ்சளவு இந்த பீடம் வர்றவங்க உள் வரும் பொழுது போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வாங்க, சத்தம் போடாதீங்க, ஒரு நிமிஷம் தியானிச்சுக்கங்க. குரு வாழும் இடம், அந்த இடத்துல நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை நம்ம பரிபூர்ணமா எடுத்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீங்க சாப்பிட்டுட்டு வந்து எனக்கு நெரூர் சுவாமிகளை பத்தி, சித்தர்களை பத்தி கொஞ்சம் நீங்க சொல்லணும், அவங்கள பத்தி எனக்கு கண்டிப்பா கொஞ்சம் எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னால நீங்க உள்ள வரும்பொழுது உங்களுக்கு பாலாவோட படம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு என்னோட அந்த ஒரு பழைய பெட்டிக்குள்ள ஒரு போட்டோ, பாலாவோட போட்டோ, புது போட்டோ, அதை எடுக்க போனேன். என்னோட குருநாதர் பிருந்தாவனத்திலிருந்து நெரூர் சுவாமிகள் பூஜையாகி வந்த படத்தை வீட்டுல பூஜையானதை கும்பாபிஷேகத்துக்கு கொண்டு வந்து வைதிகார்ட்ட கொடுக்கும் போது அவங்க எங்கேயோ மிஸ் பண்ணிட்டாங்க. அதை காணாம நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன், இன்ன வரையும் தேடிட்டு இருந்தேன். உங்களுக்கு அந்த படத்தை எடுத்துட்டு நான் வந்து பீடத்துல உட்கார்றேன். எனக்கு அந்த அந்த படத்தோட சேர்ந்து இன்னைக்கு என்னோட சுவாமி காணாம போனவரும் வந்து அதுக்குள்ள இருந்து கிடைச்சார். இது வந்து இதெல்லாம் வந்து செட் பண்ணிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்தா நடக்கிறது இல்லை. இதெல்லாம் இது சத்தியம், சத்தியத்துக்கிட்ட போய் பொய் சொல்ல முடியாது. சுவாமி வந்து உடனே ஓ என்னை பத்தி உனக்கு தெரிஞ்சுக்கணுமா, நான் எப்படி சொல்றது, நான் இங்கதான் இருக்கேன், வேணா அதுக்கு என்ன பண்ணலாம், நான் ரொம்ப நாள் காணாம போய் மறைஞ்சிருந்தது, அந்த படமா நான் வந்து ஒரு சாட்சியா கொடுத்துட்றேன்ட்டு இது அப்புறம் கொண்டு வந்த படம். இது அப்புறமா குரு பூர்ணிமாவுக்கு எனக்கு கொண்டு வந்து கொடுத்தது, என்னோட சிஷ்யன் கொண்டு வந்து நெரூர்ல இருந்து பண்ணி கொடுத்தது. இது நெரூர்லயே பிருந்தாவனத்திலேயே சமாதியில பூஜை ஆயிட்டு வந்த படம் இந்த படம். சுவாமி இப்ப இந்த விஷயத்த நீங்க பேசணும்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பாலா போட்டோ கொடுக்க சொல்லும் பொழுது சுவாமி உள்ள வந்தார். இது ஏன் சொல்றேன்னா, அது கும்பாபிஷேகம் ஆன அடையாளம் எல்லாம் கூட சரி, அந்த யாகசாலையில பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான அடையாளங்கள் வைப்பாங்க, சிருஷ்டி கலசங்கள் இந்த ஸ்திரீகளோடு வைப்பாங்க. அந்த போட்டோவோடையே யாகசாலையில இருந்து இது உள்ள வச்சிருந்திருக்காங்க. அப்படி வந்து இதுக்குள்ள மறைஞ்சிருந்திருக்கு இந்த படம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, சுவாமிகள் இங்க வந்து வியாபிச்சிட்டு இருக்காங்க. சுவாமிகள் இங்க வந்து எல்லா இடத்துலயும் என்னன்னா நீர்க்கமர நிறைஞ்சிருக்காரு. என்னோட குரு வந்து இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு எல்லாரோட கற்பனை. சுவாமி வந்து நெரூர்ல போய் நான் தியானிக்கும் போது அவர் கையை கட்டிண்டு மௌனமாவே நீ வந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு அவர் பூர்ண ஆசி பண்ணதுக்கு அப்புறம் தான் இதை செய்ய முடிஞ்சது. சுவாமி வந்து சங்கரமடத்துல உள்ளவர், போதேந்திரால் இவங்கெல்லாம் சிநேகிதர்கள்.
அதனால நான் வந்து சுவாமி எங்கெங்கெல்லாம் அவரோட குரு சமாதி, போதேந்திராலோட சமாதி, நெரூர் சமாதி, சுவாமிகள் எங்கெல்லாம் என்ன அந்த கதைகள்ல இருந்து தெரிஞ்ச போயிருந்தாரோ அங்கெல்லாம் போய் சுவாமியை பார்த்து சுவாமியோட அருள் அப்படிங்கிறதோட ஜென்மத்துல சுவாமிகள் தொடர்பு இருந்திருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு குப்பையா கூட கிடந்திருக்கலாம், அவர் காலில் மிதிப்பட்டிருக்கலாம். அதோட பாக்கியம் திரும்ப சுவாமி எனக்கு ப்ளஸ் பண்ணி இந்த இடத்த கட்டியிருக்கோம். இரவெல்லாம் ராமநாமம் எழுதுவேன். 1 கோடி ராமநாமம் எழுதுனது இந்த அறைக்குள்ளதான் இருக்கு. சுவாமியோட பிருந்தாவனம் மிருத்யுஞ்சு இதுக்குள்ள இருக்கு. சுவாமியோட மரம், அங்க ஒரு வில்வ மரம் இருக்கும். 21வது நாள் சுவாமி வில்வ மரமானாங்க. அந்த மரத்தோட காய், அந்த வில்வம் எல்லாம் இந்த பூமிக்குள்ள இருக்கு. இது குருமார்களுக்கு மட்டுமுள்ள ஒரு இடம். எனக்கும் குருவுக்குமான இடம். சித்த புருஷர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள இதுக்குள்ள விடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய படம். என்னோட சில சிஷ்யால் வந்து எனக்காகவே இதை கொடுத்தாச்சு. இங்க அவர்கள் மட்டுமே. இங்க யோகி இருக்கார், காகபுஜண்டர் இருக்கார், அகஸ்தியர் இருக்கார், சுகபிரம ரிஷி இருக்கார், கருவூரார் இருக்கார். இதெல்லாம் நாம ஏன் படங்களா வச்சிருக்கோம்? குருமார்கள் வந்து சூட்சுமமாவே வணங்கலாமேனா சூலத்தை பார்த்தா தான் சூட்சுமத்துக்குள்ள போக முடியும்.
சும்மா புரியும்.
ஆனா இங்க சூட்சுமமாவும் சூலமாவும் குருமார்கள் இங்க வந்து வந்து போயிட்டு இருக்காங்க, தியானிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாலை எப்பவுமே மனசார பக்தாளோடு பக்தாளா நம்ம மனசார நினைச்சுண்டு குருவெல்லாம் இருக்கா, அம்பாள் இங்க இருக்கான்னு நினைச்சுண்டா உண்மையிலே அவர்களுக்கு காட்சி உண்மையிலே இங்க பிரதிபலமாகிறது. இன்னைக்கு வந்து இதுக்கு மேல பேசுறதுக்கும் என்னால முடியல. ஏன்னா அவர் பாருங்க, இன்னைக்கு 8 மாசம் ஆக போறது. இந்த பங்குனி உத்தரம்னு நினைக்கிறேன். அது வந்து கொடுத்தனா நம்ம கோவில் கும்பாபிஷேகம். அன்னைக்கு இப்போ காணாம போன சுவாமி இன்னைக்குதான் வெளியில வந்திருக்காருன்னா அவரும் அவரோட மகத்தியத்தை இன்னும் 4 பேருக்கு போய் சேர்ந்து நான் இங்கும் இருக்கேன், என்னை வழிபடணும்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கார். அது இன்னைக்கு அவர் வந்தது உங்க மூலமா வந்தார். ஆனா நீங்க சாப்பிட்டு வந்து அவரை பத்தி பேசவும் சொல்றேன், நான் எடுத்துட்டு வர்றேன், நீங்களும் பேச சொல்றேன்.
அதுதான் எனக்கு வந்து நெரூர் சுவாமிகள் எப்பவுமே மனசுக்குள்ள இருக்கிறவர். காகபுஜண்ட மகரிஷி என்னுடைய வழிகாட்டி. நெரூர் சுவாமிகளை நினைக்காத நாள் இல்லை. காலையில என்னுடைய பிரேயர்ல எல்லாருமே எல்லா சித்த புருஷர்களும் வந்துட்டு போவான். அனைத்து குருமார்களும் அனைத்து சித்த புருஷர்களுக்கும் ஒரு நமஸ்காரத்தை சொல்லிதான் என்னுடைய நாள் தொடங்குறது. அப்போ நான் நெரூர் சுவாமிகளை பார்த்த உடனே சுவாமிகள் வாயால அவரை பத்தி சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிறது எனக்கு இன்ட்யூஷன்ல வருது.
ஓகே,
அவர் உங்க கையில இன்னைக்கு கிடைச்சிருக்காருங்கிற இந்த இதை விடவும் ஒரு மிகப்பெரிய சித்தர்களுடைய அற்புதத்தை இதை விட பார்க்க முடியாது. நான் எந்த பிரஜையும் இல்லாம சாப்பிட்டுட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன். ஆனா அது பிரஜைக்குள்ள இருந்து அவர் ஆன்மாவுக்கு நமக்கு ஆகிய கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது வந்து இது சத்தியம்.
ஏங்க வச்சிருக்கு.
இதை தவிர வேற வார்த்தை இதுக்கு சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான வார்த்தையா.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது. உங்களோட பக்தி, உங்களோட ஸ்ரத்தை ரொம்ப தெளிவா இருக்கு. அதுல வந்து என்னன்னா ஒரு ஒரு விகல்பம் இல்லை, அது ஒரு பிடிப்பு இருக்கு. ஏன்னா பிடிப்பு இருக்க வாழ்க்கை தான் இதெல்லாம் சம்டைம் நடக்கும்.
எல்லாரும் வரலாம், எல்லாம் எடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பேட்டி கொடுக்கறது இதெல்லாம் எனக்கு பயம், எனக்கு உலகமே பயம். ஆனா எனக்கு சுவாமி வந்து அம்பாலும் சரி நான் இருக்கேன், எல்லாம் நல்லது, நல்லவர்களோடு நல்ல விஷயத்தை நல்வழியில் கொண்டு போய் செலுத்தினா தான் ஆன்மீகத்தோட அடையாளம் தெரியும், நம்மளோட ஜனாதன தர்மமும் வந்து நிலைச்சு நிற்கும். அதுக்காக இன்னைக்கு உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி,
சுவாமிகளும் கடைசியில வந்துதான் நிறைவு பண்ணியிருக்காங்கன்றது அது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஜெய் பாலா.
பாலையுடைய இந்த ஒரு பெரிய இந்த பேரருள் எங்களுக்கு கிடைச்சு எங்களுடைய சேனல் மூலியமாக இந்த கோவிலை நாங்க வந்து இந்த கோவிலுடைய அருமை பெருமையும் அற்புதத்தையும் உங்க மூலியமாவே எங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கா. அதற்காக உங்களுக்கு எனக்கு மிகுந்த நன்றி சொல்லிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை நான் முதல் முதல்ல வந்து குருஜியோட இடத்துல பார்த்தேன், ரமணி குருஜியோட இடத்துல பார்த்தேன்.
இடத்துல பார்த்தேன் ஆமா, ரமணி குருஜி
அவர் ரொம்ப உயர்ந்த ஆத்மா. அவரோட அருளாசியோட அவரே உங்களை அனுப்பி வச்சதா நினைச்சுக்கிறேன். சுவாமிகள் உங்களை அனுப்பி வச்சு அம்பாள் அதையும் அவெல்லாம் வந்து பெரிய ஒரு ஆத்மா, அவரோட பெரிய ஆத்மா.
அன்னையனாலே
அன்பு வந்து அன்பும் பக்தி ஸ்ரத்தை இதெல்லாம் அவர்கிட்ட தான் கத்துக்க முடியும். ஆடம்பரம் இல்லாதவர். அதனால அவரே வந்து அவரும் இந்த இடத்துல இப்ப இருக்கிறதா அவரோட அருளாசி. புஜண்டருங்கிறது அவர் தான்.
அவரே தான்.
ஆமா, புஜண்டர் வேற அவர் வேற இல்லை. அதனால புஜண்ட மகரிஷி இங்க இருக்கார். அதையும் ரொம்ப சந்தோஷம் இந்த தருவாயில சொல்லிக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய இவ்வளோ லெங்க்தியான ஒரு இன்டர்வியூவா இது இருக்கும். நீங்க ஏன்னா பாலை வேற நீங்க வேற இல்லைங்கிறத நான் வந்து உணர்வு பூர்வமா தெரிந்தவள். அப்போ என்ன பேசணும்னு நீங்க நினைக்கிறேன், எவ்வளவு செகண்ட்ஸ் பேசுவேன், எனக்கு எந்த விதமான ஒரு ஐடியாவுமே இல்லை. ஆனா பார்த்தா ஒரு மடை திறந்த வெள்ளம் போல நீங்க பேசிட்டே இருந்தேன். அதுவும் இல்லாம அம்பாள் வேற இரண்டாவது முறை அவளை நான் சோதனை பண்ணிட்டேனோன்னு இங்க உள்ளுக்குள்ள மனசு அடிச்சுடுது. ஆனா ரெண்டாவது முறையும் பூக்களை போட்டு நம்மளுக்கு வந்து அவள் தன்னுடைய கருணையையும் அவளுடைய கருணா கடாட்சத்தின் பெருக்கையும் காமிச்சிருக்காங்கிறது வந்து கண் கலங்க நான் இந்த கோவிலுக்கு வந்த ஒரு அற்புதத்தை என்னுடைய வாழ்நாள் முழுக்க மறக்கவே முடியாது.
ரொம்ப சந்தோஷம். காமாட்சி.
நமஸ்காரம்.
சரி.